வணக்கம். இன்று Mahanadhi சீரியலில் நடந்த பரபரப்பான சம்பவங்களை பார்க்கலாம். காவேரியின் மகிழ்ச்சியான செய்தி, கங்காவின் உற்சாகமான ஆதரவு மற்றும் விஜயின் முக்கிய முடிவு ஆகியவை குடும்பத்தில் புதிய திருப்பங்களை உருவாக்கியுள்ளன. இன்றைய எபிசோடு காவேரி வீட்டிற்கு வரும்போது கங்கா, என்னாச்சு, ரொம்ப டல்லா இருக்க என்று கேட்பதுடன் தொடங்குகிறது. காவேரி, ஒண்ணும் இல்ல, சும்மா வாமிட் மாதிரி இருக்கு என்று பதிலளிக்கிறார். கங்கா, நீ ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தியா என்று சந்தேகத்துடன் கேட்க காவேரி அதை மறைக்க முயற்சிக்கிறார். ஆனால் கங்கா, உனக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா, என்கிட்ட சொல்லு என்று உற்சாகமாக கேட்கிறார். காவேரி கங்காவிடம் உண்மையை வெளிப்படுத்தி, நான் கர்ப்பமாக இருக்கிறேன் என்று கூறுகிறார். இதை கேட்ட கங்கா, சூப்பர் காவேரி, நம்ம வீட்டுக்கு முதல் குழந்தை வரப்போகுது, அம்மா இதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்படுவாங்க என்று கூறி காவேரியை கட்டிப்பிடித்து மகிழ்ச்சியுடன் அழுகிறார். காவேரி, இந்த விஷயத்தை அம்மாவிடம் சொல்ல முடியாது, விஜயின் மீது கோபத்தில் அவர் என்ன செய்வாரோ எனக்கு பயமாக இருக்கிறது என்று கூறுகிறார். கங்கா, அம்மாவிடம் சொல்ல வேண்டிய நேரம் வந்தால் நான் சமாளிக்கிறேன், நீ கவலைப்படாதே என்று உற்சாகமாக கூறுகிறார். மறுபக்கத்தில் விஜய் வெண்ணிலாவின் மாமாவை சந்திக்க மதுரைக்கு கிளம்புகிறார். வெண்ணிலாவை அவர்களுடைய வீட்டிற்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்று உறுதியுடன் முடிவு செய்கிறார். இதை அறிந்த ராகினி பசுபதியுடன் சேர்ந்து விஜயின் திட்டத்தை தடுக்க முயற்சிக்கிறார். கங்கா, விஜயை நீ உயிருக்கு உயிராக நேசிக்கிறாய், அவர் உன்னை விட்டுவிட மாட்டார், நீ கவலைப்படாதே என்று காவேரியை உற்சாகப்படுத்துகிறார். காவேரி, விஜயின் மனதில் நான் முக்கியமானவளாக இருக்க வேண்டும், அதற்காக நான் காத்திருக்கிறேன் என்று நம்பிக்கையுடன் கூறுகிறார். மேலும் சுவாரஸ்யமான திருப்பங்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.